இந்த 7 பாயிரங்களையும் முன்னால் கேளாதவர்களுக்கு இப்பொழுது கொஞ்சம் பரிச்சயம் இருக்கும். இந்த 7 பாயிரங்கள் என்ன சொல்லுகிறது? முன்னால் கேட்டவர்களுக்கு இன்னும் நன்றாக தெளிவாக விளங்கியிருக்கும். இனிமேல்தான் கைவல்ய உபனிஷத் துவங்கப் போகிறது. முதல் படலம் தத்துவ விளக்கப் படலம். தத்துவ போதம் மாதிரி தத்துவ விளக்கப்படலமும் ஆரம்பிக்கிறது. தத்துவ போதம் மாதிரின்னா என்ன? தத்துவ போதம்னா ஒரு சம்ஸ்கிருத கிரந்தம் தத்துவபோதா. தத்துவபோதமானது சாதன சதுஷ்டய சம்பத்தியை அறிமுகப்படுத்தி துவங்குகிறது. சாதன சதுஷ்டய சம்பன்னாதிகாரிணாம் மோக்ஷ சாதனபூதம் தத்துவ விவேக பிரகாரம் வக்ஷாமஹ. இதுதான் முதல் வாக்கியம். சாதன சதுஷ்டய சம்பன்ன அதிகாரிணாம், அதிகாரிணாம் அதிகாரிகளுக்காக. எப்படிப்பட்ட அதிகாரிகளுக்காக? சாதன சதுஷ்டய சம்பன்னாகா, எவர்களுக்கு சாதன சதுஷ்டயம் இருக்கிறதோ, சாதன சதுஷ்டயம் என்கிற சொத்து இருக்கிறதோ, சாதன சதுஷ்டய சம்பன்ன அதிகாரிணாம் தத்துவ விவேக பிரகாரம் வக்ஷ்யாம. வக்ஷ்யாமக நாங்கள் சொல்ல இருக்கிறோம். எதை சொல்ல இருக்கிறோம்? தத்துவ விவேக பிரகாரம். இந்த தத்துவ விவேகத்தை எப்படி செய்வது? தத்துவ விவேகம் என்றால் என்ன? தத்துவ விவேகத்தை எப்படி செய்வது என்பதை சொல்ல இருக்கிறோம். இது எதற்கு உபாயம்? இது மோட்ச சாதன பூதம். தத்துவ விவேகங்கிறது மோட்ச சாதன பூதம். மோட்சத்திற்கு சாதனமாக இருக்கிற தத்துவ விவேகத்தை சொல்ல இருக்கிறோம். யாருக்கு சொல்ல இருக்கிறோம்? சாதன சதுஷ்டய சம்பன்ன அதிகாரிணாம். சாதன சதுஷ்டய சம்பத்தினா என்ன? என்ன புதுசாக இருக்குது. ஒவ்வொரு வார்த்தையை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை விளக்கிறது தான் தத்துவபோதம். இப்போ இந்த வாக்கியம்தான் தத்துவபோதம் முழுகுவதற்கும் அடிப்படையாக இருப்பது. இதை விளக்குவதற்கு மறுபடியும் பல வார்த்தைகளை நாம் யூஸ் பண்ண வேண்டும், உபயோகப்படுத்த வேண்டும். அதில் பல புதிய வார்த்தைகள் இருக்கும், அதை விளக்க வேண்டும். அதில் புதிய வார்த்தைகள் இருக்கும், அதை விளக்க வேண்டும். இப்படி அனுமார் வால் மாதிரி போகுது. இந்த ஒரு வாக்கியம் போய்க்கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த முதல் வாக்கியத்தில் என்ன சொன்னோம்? சாதன சதுஷ்டய சம்பன்ன அதிகாரினாம். சாதன சதுஷ்டய சம்பத்தினா என்ன? நித்யானித்ய வஸ்து விவேக இஹாமுத்ரார்த்த பலபோக விராக சமாதி ஷட்க சம்பத்தி முமுக்ஷுத்வம் சேதி. சாதன சதுஷ்டய சம்பத்தி கா? சாதன சதுஷ்டய சம்பத்தி என்றால் என்ன? அதுக்கு சொல்றார் நித்யானித்ய வஸ்து விவேக இஹாமுத்ரார்த்த பலபோக விராக சமாதி ஷட்க சம்பத்தி முமுக்ஷுத்வம் சேதி. கைவல்ய நவநீதம் எடுக்கிறீங்களா, தத்துவபோதம் எடுக்கிறீங்களா? கைவல்ய நவநீதத்துக்கு வரலாம். கைவல்ய நவநீதம் இப்படி தான் இருக்குது, அதுக்காக சொன்னேன். கைவல்ய நவநீதம் ஆரம்பிக்கிறது எப்படி இருக்குது? சாதன சதுஷ்டய சம்பத்தியை அறிமுகப்படுத்துகிறது. முதல் செய்யுள் நித்தியம் அனித்தியங்கள் நிர்ணயம். நித்தியம் அனித்தியங்கள் நிர்ணயம் தெரி விவேகம் மத்திய இகபரங்கள் வரு போகங்களின் நிராசை சத்தியம் உரைக்க வேண்டும் சமாதி என்ற ஆறு கூட்டம் முத்தியை விரும்பும் இச்சை மொழிவரி சாதனம் நான்கே. இது தத்துவபோதம் மாதிரி. சாதன சதுஷ்டய சம்பத்தி என்பது என்னங்கிறதுக்கு பதில் சொல்கிறார் இங்கே. முதல்ல விவேகம். விவேகத்தை இந்த செயல் எப்படி சொல்கிறதுனாக்க, நித்திய அனித்தியங்கள் நிர்ணயம் தெரி விவேகம். தெரினா தெரிவிக்கிற, விவேகம் என்பது தெரிவிக்கிறது.
விவேகம் என்பது தெரிவிக்கிறது. எதை தெரிவிக்கிறது? நிர்ணயம். நிர்ணயம்னா நிர்ணயம். நிர்ணயம்னா தெளிவான, தெளிவான கருத்து, தெளிவான அறிவு. நிர்ணயம் தெரி விவேகம். தெளிவான கருத்து எதை பற்றியது? நித்திய அனித்தியங்கள். வாழ்க்கையில் நாம் எதை விரும்புகிறோம்? நித்தியத்தை விரும்புகிறோமா, அனித்தியத்தை விரும்புகிறோமா? எனக்கு அனித்திய சுகம் வேணும், நித்திய சுகம் எனக்கு வேண்டாம். யாராவது இருக்காள் அப்படி? அப்படி இருந்தால் அவளுக்கு அந்த வார்த்தையின் பொருள் தெரியலன்னு அர்த்தம். எல்லாரும் விரும்புவது நித்திய சுகத்தை, நித்திய இருப்பை, நித்திய அறிவை எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் அதை பற்றி ஆராய்ச்சி செய்வதில்லை. நாம் இயல்பாக நாடுவது அனித்திய சுகத்தை, இயல்பாக நாடுவது அனித்திய அறிவை, அனித்திய இருப்பை. இயல்பாக அது நாம் நாடுவது. அது அனித்தியம் என்ற நிச்சயம் இல்லை. நாம் நித்தியத்தை நாடுகிறோங்கிற நிச்சயம் இல்லை. இது அனித்தியம் என்ற நிச்சயம் இல்லை. அனித்தியம் என்ற நிச்சயம் இருந்தாலும் சில சமயம் இருக்கலாம், இதெல்லாம் அனித்தியம்ண்டு. இந்த அனித்தியத்தை விட்டு எங்கே போகிறது? அனித்தியத்தை விட்டால் இன்னொரு பொருள் இருக்க வேண்டும். சார்ந்து இருப்பதற்கு ஒரு பொருள் தேவை. இந்த அனித்தியத்தை விட்டால் நான் எங்கே போவேன்? எங்கே போவேன்னா நித்தியத்தை நோக்கி போகணும். ஆனால் தெரியல, அது நித்திய வஸ்து இருக்கா, நித்திய வஸ்து எங்கே இருக்குது, நித்திய வஸ்து எப்படி இருக்குது, இதை பற்றின நிர்ணயம் இல்லை, தெளிவு இல்லை. அதனால் நித்திய அனித்திய விவேகம், நித்யானித்திய வஸ்து விவேக. இந்த நித்யானித்திய வஸ்து விவேக என்பது நித்திய அனித்தியங்கள் நிர்ணயம் தெரி விவேகம் என்பது நமக்கு இல்லை. ஆகையினால வேதாந்தத்தை நாடுபவர்கள் மிகவும் குறைவு. இந்த விசாரம் செய்தால்தான், இந்த எண்ணம் எழுந்தால்தான், ஒரு நித்திய வஸ்து இருக்கிறது, நான் அனித்தியத்தை நாடிக்கொண்டிருக்கிறேங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் வேதாந்தத்துக்கு வர முடியும்.
அந்த நிச்சயம் இல்லாமல் நான் வேதாந்தத்துக்கு வந்தேனே. வரலாம், வந்து நிச்சயத்தை பெறலாம். எப்படி வந்தேன்? யாரோ வந்தால் கூட வந்தேன், யாரோ கிளாஸுக்கு போயின்னு இருந்தா அவ கூட நானும் போனேன், காதில் விழுந்தது, அது இருக்க ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்கும். அப்போது நிச்சயம் கிடைக்கிறது, அதற்கு பிறகு கிடைக்கிறது. அதனால் நிச்சயம் இல்லாமல் நாம் வேதாந்தத்தில் பிரவருத்திக்க முடியாது. நித்திய அனித்திய வஸ்து விவேகம் இருந்தும் சில சமயம் கிடைக்கிறது, இது நித்தியம் இது அனித்தியம்னு தெரிகிறது. ஆனால் திரும்பி அனித்தியத்துக்கே போகிறோமே, நல்லா தெரிகிறது. அனித்திய வஸ்துக்களின் தோஷங்கள் என்ன, குறைகள் என்ன நல்லா தெரிகிறது. அனித்திய வஸ்துக்களின் குறைகள்லாம் நல்லா தெரிகிறது. அதில் நித்தியமான திருப்தி இல்லை. அது நமக்கு எப்பொழுதும் அதிருப்தியையே கொடுக்கிறது. எதை அடைந்தாலும் மீண்டும் அடைய வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. இது காலத்திற்கு உட்பட்டது. அதில் இன்பமும் துன்பமும் இரண்டும் இருக்கிறது. நிறைய தோஷங்கள்லாம் தெரிகிறது. தெரிஞ்சாலும் அதை விட்டு வெளியில் வர முடியல. ஏன்னா இந்த நித்திய வஸ்துங்கிறது தெரிஞ்சாலும், ஒரு நித்திய வஸ்து இருக்கிறதுன்னு தெரிஞ்சாலும் அதில் ஒரு பற்றுதல் ஏற்படும் வரை, அதில் தீவிர பற்று ஏற்படும் வரை மனது அங்கே செல்வதில்லை, விஷயத்தையே நாடி செல்லுகிறது. இப்போ இந்த விவேகம்ங்கிறது மிக தெளிவாக ஏற்பட வேண்டும். நிர்ணயம் சொன்னார், அதுதான் நிர்ணயம்னாக்க தெளிவாக தெரிய வேண்டும். அதுக்கே வருடங்கள் ஆகும், இதை புரிஞ்சுக்கிறதுக்கே வருடங்கள் ஆகும். எது நித்தியம் எது அனித்தியம், நித்தியத்தின் இலக்கணம் என்ன, அனித்தியத்தின் தோஷங்கள் என்ன, இதெல்லாம் நிறைய டைம் எடுக்கும். அதனால் விவேகம் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். விவேகம் இருந்தால் தான் வேதாந்தத்தில் ஒரு பிரவேசம் ஏற்படுகிறது. அதனால் அதுதான் முதல் படி, விவேகம். பொதுவாக இதெல்லாம் பொதுவாக. அப்புறம் அடுத்தது என்ன, இந்த மாதிரி ஒரு நிச்சயம் இருந்தானாக்க அனித்திய விஷயங்களிலிருந்து நம்முடைய மனதானது வெளியே வரும். மத்திய இகபரங்கள் வரு போகங்களின் நிராசை. நிராசைனா ஆசையின்மை, ஆசையின்மைன்னா பற்றுதல் இன்மை.
போகங்களில், இன்பங்களில், போகங்கள்னா இன்பங்கள், போகங்களின் நிராசை. இந்த போகங்கள் எதை பற்றியது? இக பரங்கள். இக பரம்னா இந்த உலகம், அடுத்த உலகம். இகனா இந்த உலகம், பரன்னா அடுத்த உலகம். இந்த இக பர போகங்கள் இருக்கு, இன்ப அனுபவம் இருக்கு. இக விஷயங்களிலும் பர விஷயங்களிலும் ஒரு அனுபவம், ஒரு அனுபவிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை இருக்கிறது. அந்த ஆசையிலிருந்து விடுபடுவது. மத்தியனாக்க சொல்லப்பட்ட நான்கின் மத்தியில், மத்தியனா வேற ஒன்றும் இல்லை, இங்கே சொல்லப்பட்ட நான்கின் மத்தியில் வைராக்கியம் என்பது விவேகம், வைராக்கியம். இந்த வைராக்கியத்தை இங்கே சொல்றார். இக பர போகங்கள், போகங்கள், இக பரங்களில் வரும் போகங்களின் நிராசை. இகாமுத்ரார்த்த பலபோக விராக. தத்துவபோதத்தையும் சேர்த்து வச்சுன்னு படிக்கலாம். இகாமுத்ரார்த்த பலபோக விராக. விராகனா ராகம் இல்லாமல் இருப்பது, ஆசை இல்லாமல் இருப்பது. விராக. பலபோக, பலத்தின் அனுபவங்களில் ஆசை இல்லாமல் இருப்பது. இக அமுத்திர அர்த்த விஷயங்கள், அர்த்தம்னா விஷயங்கள். இகாமுத்ரார்த்த பலபோக விராக தான் இங்கே இக பர போகங்களின் நிராசை, வருபோகங்களின் நிராசை. இப்போ இந்த ஆசையின்மைனாக்க இது பற்றற்ற தன்மை. இந்த பற்றற்ற தன்மை எப்போ வரும்? உனக்கு இன்னொரு பற்று இருக்க வேண்டும். இன்னொரு பற்று இருந்தால் இந்த பற்று போகும். அது என்ன பற்று? பற்றுக பற்றற்றான் பற்றினை, பற்றுக அப்பற்று விடற்கு. இந்த பற்று விடுவதற்கு இன்னொரு பற்று தேவை. யாருடைய பற்று அது? பற்றற்றான் பற்று. வேண்டுதல் வேண்டாமை இலான், பற்றற்றான் ஆண்டவன், இறைவன். இறைவனுக்கு பற்று கிடையாது. உனக்கு பற்று விட வேண்டும்னாக்க நீ இறைவனை பற்று. இறைவனுக்கு வேண்டுதல் வேண்டாமைங்கிறது கிடையாது. அதனால் வைராக்கியம் வருவதற்கு இறைவனிடம் பற்று தேவை.
ஒரு சாதனம், வைராக்கியத்துக்கு ஒரு சாதனம். ஏன்னா ஒரு இடத்துலேருந்து பற்றை எடுத்தாச்சுன்னா அந்த பற்றை இன்னொரு இடத்துல வைக்கணும். அது இல்லைன்னாக்கா மறுபடியும் பற்று அங்கேயே போகும், எங்கேருந்து எடுத்தோமோ அங்கேயே மறுபடியும் போகும். அதனால் இந்த பற்றை எடுப்பதற்கு விஷயங்களில் உள்ள குறைகளை பார்க்க வேண்டும். விஷயேஷு தோஷ தரிசனம். அந்த தோஷ தரிசனத்தை.